Sevaliye sivajiganesan அவர்கள் பற்றி Super star Rajinikanth அவர்கள் ராணி இதழுக்கு ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கிறார். இருபது ஐந்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அவர் பேட்டி கொடுத்திருக்கார். சிவாஜி ஐயா பற்றி Super star Rajinikanth அவர்கள் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்க்கலாம். நானா அவர் என்ன சொன்னார்னு சொல்றதை விட அவர் சொன்னதை அப்படியே நான் படித்து காட்டினா நல்லா இருக்கும். ஏன்னா முக்கியமானவங்கள் முக்கியமானவங்களை பற்றி சொல்றது மிகவும் முக்கியமானது. அதில் ஒரு வார்த்தையோ ஒரு எழுத்தோ மிஸ் ஆகிடக்கூடாது என்பதற்காக நான் அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதை நான் படித்து காட்டி விடுகிறேன். விவரம் தெரிந்த நாள் முதல் நடிகர் திலகத்தின் பரம ரசிகன். எனக்கு என் பெற்றோர்கள் சிவாஜி என்று பெயர் வைத்ததை நினைத்து நான் பலமுறை பெருமைப்படுவேன். சத்ரபதி சிவாஜியின் நினைவாக அவர்கள் எனக்கு அப்படி பெயர் வைத்திருப்பார்கள். ஆனால் சிவாஜி என்றால் முதலில் நினைவுக்கு வருவது நடிகர் திலகம் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள்தான். இப்போது நான் நடித்துள்ள படத்தின் டைட்டில் சிவாஜி கணேசன். ஏனென்றால் அப்போது சிவாஜி படம் ஷூட்டிங்கில் இருந்தால் அந்த படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்தது. அதை என்னால் நம்பவே முடியவில்லை. இது கனவு அல்ல, நிஜம். எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்வது? அவர் சினிமா உலகில் அடியெடுத்து வைத்த ஆண்டில், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் நான் பிறந்தேன். அவர் வாழ்ந்த காலத்தில் நான் சினிமா உலகிற்குள் வந்து அவருடன் இணைந்து சில படங்களில் நடித்தேன். இதை ஒரு ஜென்மாந்திர உறவு என்று கூட சொல்லலாம். நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் மறைந்த பின்பும் வாழுகின்ற மாமனிதன். அவர் நடித்த படங்கள் எல்லா டிவிகளிலும் திரும்ப திரும்ப ஓடிக்கொண்டு இருக்கிறது. அவற்றை பார்க்கின்ற ஒவ்வொரு ரசிகர் உள்ளத்திலும் அவர் இன்றும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார். அவரது பூத உடல் மட்டுமே மறைந்து விட்டது. ஆனால் அவருடைய ஆன்மாவும் உயிரும் இன்னும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன என்று நான் நம்புகின்றேன். இந்த சினிமா உலகம் எத்தனையோ நடிகர்களை கண்டிருக்கிறது. அவர்கள் எல்லோருமே நட்சத்திரங்கள் தான். சொற்ப காலம் மின்னி அற்ப ஆயுளில் உதிர்ந்து விடுவார்கள். ஆனால் பல நட்சத்திரங்களும் ஒளிகெடுக்கும் சூரியனாய் நடிக்கத் தொடங்கிய காலம் முதல் இருந்தவர் நடிகர் திலகம் மட்டும்தான். சினிமா உலகத்தால் மற்றவர்கள் புகழ் பெற்றிருக்கிற போது நடிகர் திலகத்தால் சினிமா உலகம் புகழ் பெற்றது, பெருமை அடைந்தது. இப்படித்தான் ஏதாவது ஒரு தொழிலுக்கு போவதாக எண்ணி சினிமா உலகில் கரை சேர்வோர் பலர் உண்டு. ஆனால் சிறு வயதிலிருந்தே நடிப்பு என்பதை சுவாசித்து, கலை என்பதை நேசித்து பூஜித்து வந்தவர் செவாலியே சிவாஜி கணேசன் அவர்கள்.
சக்சஸ் என்று சொல்லி முதல் காட்சியில் நடித்தார். எண்ணியது போலவே முதல் படத்தில் தன் மாறுபட்ட திறமையான நடிப்பை நிரூபித்து அனைத்து ரசிகர்களின் கவனத்தை கைப்பற்றி இதயங்களில் சிம்மாசனமிட்டு சக்சஸ்ஃபுல்லாக அமர்ந்து கொண்டார் Sevaliye sivajiganesan அவர்கள். ஏதோ வந்தோம், நடித்தோம், படம் வெற்றி பெற்றால் போதும் என்ற குறுகிய எண்ணத்திற்கு அவர் உட்படவில்லை. ஒவ்வொரு படத்திலும் தான் ஏற்று நடிக்கும் பாத்திரம் தன்னுடைய சோதனை முயற்சி என்று சவாலாக எடுத்துக்கொண்டு நடித்தார். ஆமாம், விதவிதமான சுத்திகரிப்பில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு புடம் போட்ட பொன்னாக ஒளி சேர்த்து கொண்டதால் உலக மகா புகழ் அவரை தேடி வந்தது. தமிழ்நாட்டில், இந்தியாவில், ஏன் உலகின் பிற நாடுகளில் முன்னணியில் உள்ள சிறந்த நடிகர்கள் கூட சிவாஜியை தலை சிறந்த நடிகராக அங்கீகரித்திருக்கிறார்கள், ஆராதித்திருக்கிறார்கள். இவர் நடித்த படத்தின் உரிமையை பெற்றுவிட்டு தன்னால் அவரை போல் நடிக்க முடியாது என்று பின்வாங்கிய நடிகர்கள் உலகத்தில் ஏராளம். நடிப்பு பற்றி சகல பரிமாணங்களையும் ஒருவர் அறிந்து கொள்ள விரும்பினால் சிவாஜி கணேசன் அவர்களின் படங்களை பார்த்தாலே போதும். நடிப்பு கலையின் குறுக்கு வெட்டு நெடுக்கு வெட்டு தோற்றம் யாவும் அவர் கண்ணில் கண்களில் தெரியும். அவர் ஏற்று நடித்த பாத்திரங்கள் அழியாத ஓவியங்கள். உண்மையான நடிகன் கண்ணால் கண்டதை சந்தர்ப்பம் வரும்போது நடித்து காட்டி தன் திறமையை வெளிப்படுத்த வேண்டும். நடிகர் திலகம் தன் வாழ்க்கையின் சந்தித்த பழகிய நண்பர்களின் நடை, உடை, பாவனைகளை கவனித்து வாய்ப்பு கிடைத்த போது தன் திறமையான நடிப்பால் திரையில் திரும்பி தருவார், திருப்பி நடித்தார். அதற்கு ஏற்பட்ட ஏகப்பட்ட படங்களை உதாரணமாக சொல்லலாம். சத்ரபதி சிவாஜி, வீரபாண்டிய கட்டபொம்மன், வ உ சி போன்ற வரலாற்று நாயகர்களையெல்லாம் இளைஞர்கள் மனதில் வீர்கொண்டு வளவரச் செய்தவர் Sevaliye sivajiganesan அவர்கள். Othello, Julius Caesar, Socrates, Alexander போன்ற மேலை நாட்டு கதாபாத்திரங்களையும் கூட இவர் விட்டு வைக்கவில்லை. அதிலும் சிறந்த நடிகராக நிரூபித்தார். திரையில் உயிரோட்டமாய் அறிமுகம் செய்து சரித்திரம் படைத்து விட்டார். அவர் தன் நடிப்பில் தாய்நாட்டுக்கு தேடி வந்த பெருமைகள் ஏராளம். அவர் தன் நடிப்பில் தன் தாய்நாட்டுக்கு தேடித்தந்த பெருமைகள் ஏராளம். பராசக்தி படம் வந்ததால் அவர் நட்சத்திர புகழடைந்தார் என்று பலரும் நினைக்கிறார்கள். ஒருவேளை பராசக்தியில் நடிக்காமல் இருந்தாலும் சில காலத்துக்கு பிறகு கண்டிப்பாக அவர் மிக பெரும் நடிகராக புகழ்பெற்று கொடி நாட்டியிருப்பார்.
எவ்வளவு கிரேட் ஆக்டர் அவர். இமேஜ் என்ற எல்லையை அவர் வகுத்து கொள்ளாததால் நெகட்டிவ் கதாபாத்திரங்களையும் ஏற்றுக்கொண்டு பரிமளித்திருக்கிறார். இந்த தைரியம் எத்தனை நடிகர்களுக்கு வரும்? அவரது படங்கள் மக்களுக்கு நல்ல பாடமாகவும் புதிதாக நடிக்க வருபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமாகவும் விளங்கி கொண்டிருக்கின்றன. வாழ்க அவர் புகழ் என Super star Rajinikanth அவர்கள் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ராணி இதழுக்கு பேட்டி அளித்துள்ளார். அந்த அளவுக்கு Sevaliye sivajiganesan ஐயா அவர்கள் Super star Rajinikanth அவர்கள் சொன்னது போல் மிகப்பெரிய நடிகராகவும் உலகத்திலேயே சிறந்த நடிகராகவும், அதே போன்று இந்தியாவில் இப்படிப்பட்ட நடிகர்கள் இருக்கிறார் என்று ஹாலிவுட் நடிகர்கள் வியக்கும் அளவிற்கு, அவர்கள் பாராட்டும் அளவிற்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த நடிகர் Sevaliye sivajiganesan அவர்கள் என்பதும், அவர் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் சினிமாவில் உயர்ந்து நின்றது தமிழ்நாட்டுக்கு பெருமை, இந்தியாவுக்கு பெருமை, தமிழ் சினிமாவுக்கு பெருமை. சிவாஜி ஐயா போன்றவர்கள் தமிழ் சினிமாவில் நடித்ததனால்தான், அவர் போன்ற மிக பெரும் நடிகர்கள் தமிழ் சினிமாவில் கோலோச்சியதால் தான் தமிழ் சினிமாவின் மார்க்கெட் லெவல் இந்திய அளவில் உயர்ந்தது. தமிழ் சினிமாவின் புகழும் இந்திய அளவில் உயர்ந்தது. அதே போன்று சிறந்த நடிகர்கள் தமிழ் சினிமாவில் அதிகம் இருக்கிறார்கள் இந்திய அளவில் பார்த்தால். அந்த மாதிரி அதிகமான நடிகர்கள் தமிழ் சினிமாவில் உருவாவதற்கு காரணம் சிவாஜி கணேசன் அவருடைய நடிப்பும் ஒரு காரணம் என்பதுதான் உண்மை. அந்த அளவுக்கு தன் நாட்டிற்கும் தன் மண்ணிற்கும் தான் சார்ந்த கலைத்துறைக்கும் மிக பெரும் பெயரையும் புகழையும் கொடுத்தவர், புகழின் உச்சத்துக்கு சென்றவர் மாபெரும் நடிகர் திலகம் Sevaliye sivajiganesan ஐயா அவர்கள் என்பது உண்மை. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.